வந்தே மாதரம், வந்தே மாதரம். இந்திய அணி நடந்து முடிந்த உலகக்கோப்பையில கிட்டத்தட்ட இருபது அணிகளுக்கு மேலாக போட்டி போட்ட அந்த உலகக்கோப்பையில அவங்க இறுதி சுற்றுக்கு முன்னேறி இறுதி அணியா சவுத் ஆப்பிரிக்கா வென்று நம்மளுடைய கனவான உலகக்கோப்பையை வந்து பெற்று தந்தாங்க. அப்படி பெற்று தந்த இந்திய அணிக்கு நம்மளுடைய இந்திய கிரிக்கெட் வாரியம் பிசிசிஐ கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பரிசு தொகை அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்ப நாம போய் அந்த நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் தகவலை பார்த்துடலாம். நடந்து முடிந்த உலகக்கோப்பை தொடர்ல நம்ம இந்தியா வந்து உலகக்கோப்பையை வென்றுட்டாங்கன்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நமக்கு எட்டா கனியா இருந்த ஒரு விஷயத்த அதுவும் பதினேழு வருடம் பதினாறு வருடம் காத்திருந்து நாம வந்து இன்னைக்கு அதை பறிச்சிருக்கோன்னும் போது கண்டிப்பா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ உலக அளவுலையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாழ்த்துக்களை இந்திய அணிக்கு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்திய அளவுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண பிரார்த்தனை எல்லாம் வீண் போகல. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடியில நூத்தி பத்து கோடி பேராச்சும் கண்டிப்பா கிரிக்கெட்டு அப்படின்ற விஷயம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து இந்திய அணி மீது நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக பண்ண அந்த பிரார்த்தனைகளும் கடைசியா அதனோட பலன் வந்து நம்ம இந்திய அணி வந்து கோப்பையை வென்று எடுத்துட்டாங்க. ஸோ அந்த இந்திய கிரிக்கெட் அணி கோப்பையை வெல்லும் போது அங்க நடந்த எல்லா தருணங்களும் பார்த்தீங்கன்னா அதை பார்க்கும்போது எல்லாருக்குமே அழ வந்துச்சு. ஏன்னா எல்லாருமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து வெற்றியை கோட்டை விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணி அழுதுட்டு இருந்தாலும் இந்த பக்கம் வெற்றியை எடுத்ததுக்காக நம்ம இந்திய அணியில வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஆனந்த கண்ணீர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து கண்களே கலங்கிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஆசைப்படுற ஒரு பொருள் எதுன்னு கேட்டீங்கன்னா அது இந்த உலக கோப்பை தான். ஸோ தலை தோனிக்கு பிறகு ஆஹ் இந்திய அணியை வந்து பாத்தீங்கன்னா சிறப்பாக வழி நடத்தி Rohit Sharma வந்து இந்த கப்பை வந்து நமக்கு எடுத்து கொடுத்திருக்காரு. அதுலயும் குறிப்பான விஷயம் கேட்டா அந்த இறுதி போட்டியில நம்மளுடைய கிங் கோலி வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் மூலியமா இது வந்துச்சுன்னும் போது உண்மையிலேயே உண்மையிலேயே நம்ம எல்லாருமே ரொம்ப ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ நடந்து முடிந்த இந்திய அணி இந்த உலகக்கோப்பை வென்றதுக்காக நம்முடைய இந்திய கிரிக்கெட் வாரியம் பிசிசிஐ கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து பரிசு தொகையை நம்மளுடைய இந்திய அணிக்கு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்திய அணி வந்து இந்த உலகக்கோப்பை போட்டியில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிதான முறையில எல்லா அணிகளும் வென்றிருக்கலாம். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே நம்ம எல்லாருக்குமே உணர்ச்சி பூர்வமா இருந்த ஒரு மேட்ச்னு பாத்தீங்கன்னா அது சூப்பர் எயிட்ல நடந்த ஆஸ்திரேலியா கூடான மேட்ச் தான். ஸோ அந்த மேட்ச்ல ஹிட்மேன் கரெக்டா ஒரு வேலையை பண்ணிட்டாரு. ஸோ எல்லாருமே ஒரு ஒரு இடத்துல கை கொடுத்தா மாதிரி ஹிட்மேனும் கரெக்டா அந்த இடத்துல வந்து இறங்கி ஆஹ் செம்ம அடிங்க பொல பொலன்னு பொழந்துட்டாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலக கோப்பையில அடிச்சது ஆஸ்திரேலியாவை அடிச்சது தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க பண்ண வேலைக்கு போன லாஸ்ட் உலக கோப்பையை வாங்கி அவங்க அதை என்னெல்லாம் பண்ணாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம வந்து அதை தெய்வமா பாக்குற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த தெய்வத்தை அவங்க காலுக்கு வச்சாங்கன்றது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்காத விஷயமா இருந்துச்சு. அவங்களை அடிச்சு துரத்தணும்னு நினைச்சேன். அதே மாதிரி நம்ம இந்திய அணி நம்ம இந்திய அணி அடிச்சதால தான் அவங்க வெளியே போனாங்க. அதுதான் முக்கியமான மேட்ரு. அடிச்சு ஓட விட்டாங்க அவங்கள. ஸோ அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். இங்கிலாண்டே நம்மள சொல்லவே தேவையில்ல. செமில இங்கிலாந்து வந்து மாட்டிச்சு. இங்கிலாந்து என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம பதிவில் நிறைய முறை போட்டிருப்போம். எப்பவுமே இங்கிலாந்து இது மாதிரி முக்கியமான ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து சொதப்பிடுவாங்க. இங்கிலாந்து செமில வந்து நம்மளை அடிக்கலாம்னு நினைச்சு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, ஒண்ணுமே முடியல. அப்படியே நம்ம டீம் அவங்கள பொட்டலம் பண்ணி போட்டாங்க. ரொம்ப ரொம்ப சாதாரணமா சர்வ சாதாரணமா அரையிறுதியில வந்து இந்த வெற்றி கிடைச்சது. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இறுதி போட்டி இறுதி போட்டியில வந்து கண்டிப்பா சவுத் ஆப்பிரிக்கா வந்து இது வரைக்கும் கப்பே எடுக்காத ஒரு அணின்னு சொல்லலாம். இறுதி போட்டிக்கு வராத ஒரு அணின்னு சொல்லலாம். ஸோ நிறைய வருஷம் அவங்க தடையில வேற இருந்தாங்கன்னு சொல்லலாம். நிறைய உலகக்கோப்பை அப்படின்ற ஒரு விஷயமே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் கிடைச்சதே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய அந்த அணி தான் பாத்தீங்கன்னா ஃபைனலுக்கு வந்துச்சு. ஆனாலும் நாம வந்து இத்தனை வருஷம் தவறு இருக்கிறோம். ஸோ நம்ம கிட்ட வந்து மாட்டிட்டாங்க, வேற வழியே இல்லை. ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கிற நம்ம அணி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மேட்ச் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் சொதப்பினாலும் விராட் கோலி, அக்சர் பட்டேல் சொல்லவே முடியாங்க, ஹேட்ஸ்அப்ங்க. அவர் எதிர்பார்க்கவே இல்லை, அவர் அடிப்பாருன்னு தெரியும். ஆனா இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணி நம்ம இந்திய அணிக்கு வந்து ரொம்ப ரொம்ப உறுதுணையா இருந்தாரு சிவம் தூபே. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது போலிங்ல நம்ம பூம்ரா. அதுக்கு அடுத்தபடியா முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது நம்ம ஹார்திக் பாண்டியா. ஹார்திக் பாண்டியா போட்ட அந்த எல்லா ஓவருமே தங்கம் வைரம்னு சொல்லலாம், கண்ணில் ஒத்திலாங்க. அந்த அளவுக்கு பக்காவா போட்டாங்க, பக்காவா நேர்த்தியா பண்ணாங்க. பதினஞ்சு ஓவர் வரைக்கும் இந்தியா கிட்ட மேட்சே இல்லை. ஸோ பதினஞ்சு ஓவருக்கு அப்புறம் அப்படியே தலைகீழா புரட்டி போட்டாங்க. ஆஹ் அதாவது மனசை தளர விடலை அப்படின்ற ஒரு விஷயம் தான். அவங்க எல்லாருமே அங்க வந்து வைராகமா இருந்ததுக்கு காரணம் நாம தாங்க. நாம எந்த அளவுக்கு நம்ம அணி ஜெயிக்கும் அப்படின்னு வைராகமா நின்று அந்த டிவியை பார்த்து இருந்தோமோ, இல்லை நேரடியா பார்த்தாங்களோ, இல்ல நம்ம பெரிய ஒளித்திரையில பார்த்தோமோ, ஆனா பார்த்துட்டு வைராகமா இருந்தோம்ல, கண்டிப்பா இந்தியா ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நம்ம கிட்ட அதிகமா இருந்துச்சு. அதுக்காக தான் நம்ம இந்திய அணி வெற்றியை பெற்றுச்சுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பதினஞ்சு ஓவருக்கு மேல அடிச்ச ஒரு ஒரு மே அந்த போட்ட பாலுங்களும் அவங்க அடிச்ச விதமும் அதை நம்ம ஆளுங்க பிடிச்ச விதமும், அதுலயும் முக்கியமான விஷயம் நம்ம சூரியகுமார் யாதவ் தலைவனுக்கு ஒரு வணக்கத்தை போடலாங்க. அந்த கடைசி டைம்ல அந்த பதற வைக்கும் அந்த நொடியில அந்த ஒரு கேட்சை பிடிச்சதுமே தெரிஞ்சு போச்சு கப்பு நம்மளுக்கு தான் சொல்லிட்டு. ஸோ அப்படிலாம் வந்து இந்த இறுதி மேட்ச்ல வந்து இந்திய அணி போராடி ஜெயிச்சு நம்ம அந்த கோப்பையை வந்து நம்ம ஆளுங்க வாங்கிட்டு நம்ம கொடியை அங்க நாட்டிட்டாங்க. ஸோ அங்க மட்டும் இல்லை, இப்போ இன்னைக்கு வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு இந்தியாவுக்கு வர்றதா பிளானா தான் இருந்துச்சு. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னா புயல் மழை ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அவங்க கிளம்புறதுல கொஞ்சம் தாமதமா இருக்கு. ஸோ நம்ம இந்திய அணி பாத்தீங்கன்னா இன்று இரவு கண்டிப்பா இன்னைக்கு ஈவினிங்குள்ள கண்டிப்பா வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சப்போஸ் அப்படி வந்துட்டாங்கன்னா அவங்க மும்பைக்கு தான் வருவாங்க போல. தட்டல் புடலான வரவேற்பு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா என்ஜாய் பண்ணி நம்ம இந்திய அணியை வரவேற்பாங்க. சொல்லவே வேணாம். நம்ம அணி வந்து முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது லீக் சுற்றுல பாகிஸ்தானை ஜெயிச்சுட்டு வந்தாலே போதும், நம்மளுக்கு தடல் போலான வரவேற்பு இருக்கும். ஆனா இந்த முறை பாகிஸ்தான்லாம் ஆரம்ப கட்டத்திலே அடிச்சு தோத்திட்டாங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. பாகிஸ்தான் கதையை விட்டுருங்க, இனிமே அவங்களாம் வந்து நம்ம ஒரு போட்டியாளரவே நம்ம எதிர்த்து கூடாது. ஸோ சாதாரணமா விட்டுடலாம், அவங்க லீக்கோட போயிட்டாங்க, அதை பத்தி பேச வேணாம். ஸோ ஆனா அப்படி பாகிஸ்தானை ஜெயிச்சாலே போதும், நம்ம கப்பு வந்த மாதிரி அப்படிதான் நம்ம எல்லாம் நினைப்போம். கண்டிப்பா உங்க மனசுல அந்த எண்ணம் தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் நீங்க கப்பு எடுங்க எடுக்காம போங்க, பாகிஸ்தானை ஜெயிச்சிங்களா அது போதும், கப்பு எடுத்து சமம், நீங்க வாங்க தைரியமா நம்ம வீட்டுக்கு அப்படின்னு தான் நாம சொல் நான் நான் நினைப்பேன். கண்டிப்பா இது ஓப்பனா நான் வந்து உண்மையை ஒத்துக்கிறேன். ஆஹ் இதான் என்னோட என்னோட மனசுல இருந்து, உங்களோட மனசுல இதான் இருந்திருக்கணும். நீங்க வெளிப்படையா சொல்லலாம், நான் வெளிப்படையா சொல்றேன். கண்டிப்பா எனக்கு அதான், எனக்கு அவங்கள ஜெயிச்சா போதும், எனக்கு கப்பு இல்லை சொல்லுவேன். அடுத்த கட்டத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க இல்லைன்னதுக்கு அப்புறம் கண்டிப்பா கப்பு தான் முக்கியம். கப்பு எடுத்துட்டு வர இந்திய அணிக்கு டடல் புலான விருந்து காத்துக்கிட்டு இருக்கு, டடல் புல்லான வரவேற்பும் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த தருவாயில தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு ஆஹ் பிசிசிஐயோட தலைவர் பார்த்தீங்கன்னா ஜெய்ஷா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதுல முக்கியமான விஷயம் ஜெய்ஷா கையில தான் வந்து அந்த கோப்பையை வாங்கினாங்க. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணி கிரிக்கெட் வாரியம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம இந்திய அணிக்கு வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு சந்தோஷம் கொடுத்த இந்திய அணிக்கு நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலாக பரிசு தொகையை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம பிசிசிஐ அறிவிச்ச அறிவிப்பு மட்டும் இல்லாம உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய விலை மதிக்க முடியாத அன்பு நம்ம கிரிக்கெட் வாரியத்துக்காக நாம கொடுக்குறோங்க. ஏன்னா நம்ம தலைவர் ஆஹ் ரோஹிதா இருக்கட்டும், கிங் கோலியா இருக்கட்டும், இதுக்கப்புறம் நம்மளுடைய பயிற்சியாளர் திராவிடா இருக்கட்டும், எல்லார் மேலேயும் நம்மளோட கிரிக்கெட் அணியில இருக்கிற மொத்த பேரும் மேல நம்மளுடைய அன்பை வந்து விலை மதிக்க முடியாத அந்த பரிசையும் அந்த வந்து அவங்க மேல நம்ம வச்சிருந்த நம்பிக்கையை அவங்க காப்பாத்துனாங்கன்ற விஷயத்துக்காகவும் ஆஹ் உண்மையிலேயே மறுபடியும் ஒரு முறை நம்ம இந்திய டீமுக்கு ஆட்சப் பண்ணிடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா என்னால இதை தாங்கிக்கவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். ஆஹ் நான் சந்தோஷப்படுற மாதிரி தான் நீங்க எல்லாருமே சந்தோஷப்படுவீங்க அப்படின்றது எனக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா நம்மளுடைய கனவு, நம்மளுடைய கோ கோட்டைன்னு சொல்லலாம், ஆஹ் நம்ம மேல வச்சிருக்க அந்த கப்பு மேல வச்சிருக்க கோட்டைன்னு சொல்லலாம். அந்த கோட்டையில ஆஹ் வந்து நம்மளுடைய மனசை உடையாம இந்த கப்பை கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆஹ் நம்மளுடைய பிரதமர், அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர், ஆஹ் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல், இதுக்கப்புறம் நம்மளுடைய ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர், அதுக்கப்புறம் நம்ம தல தோனி, தல தோனி அவரோட பிறந்தநாள் பரிசா எனக்கு இந்த கப்பை நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய கிரிக்கெட் அணிக்கு அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இந்த கப்போட மட்டும் இல்லாம இனிமே வரக்கூடிய அனைத்து வேர்ல்டு கப்லயும் வந்து இந்தியா கண்டிப்பா தன்னுடைய கொடியை நாட்டும். இனிமே அதிக கப்பெடுத்த அணியா இந்தியா தான் இருக்கும், இருக்க முடியும், அப்படிதான் வரலாறு பதிக்கப்படும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த விஷயத்த பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நாம வந்து கண்டிப்பா இனிமே நம்ம இந்திய அணி கண்டிப்பா இது போல பல கப்பை வந்து வேர்ல்டு கப்பை வாரி குவிக்கணும்ன்றதுதான் நம்மளுடைய ஆசையாகவும் இருக்கு. அதுக்காக நாம எல்லாரும் பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச கிரிக்கெட் ஃபேன்ஸ் உங்களுக்கு யாரெல்லாம் இருக்காங்களோ உங்க ஃப்ரெண்ட்ஸும் சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸும் சரி, ஸோ அவங்களாம் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணி விட்டுருங்க.
அப்படியே நம்ம இந்திய அணி வேர்ல்டு கப் எடுத்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும். அப்படி பாக்குற நீங்க கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இந்திய அணி ஏற்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் இந்திய அணியை குறித்து ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.